என் அன்பார்ந்தவர்களே, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அன்பர் ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டார். சார், படித்தவங்க வீட்டில் பசங்க படிக்கிறாங்க, doctors, engineers, IAS officers, advocates, அவங்களுக்கு வந்து தன் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்னு தெரியும். பட் அந்த அட்வான்டேஜ் இல்லாமல் சில குடும்பங்கள் இருக்கலாம். அப்பா அம்மா அவ்வளோ படித்தவங்க இல்லாமல் இருக்கலாம். அவங்க குழந்தைகளை எப்படி அவங்க நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியுமா, ஏன்னா அவங்க படிக்கலையே அப்படின்னு கேட்டார். நான் அது சம்பந்தமாக the family lottery அப்படின்னு ஒரு பதிவு பண்ணுறதுக்கு நாளைக்கு நான் ஏற்ற போகிறேன். இந்த mean time I met a very interesting person from Tiruvannamalai. அவர் பேர் மிஸ்டர் கந்தவேல். அவருக்கு 2 மகன்கள். பெரிய பையன் திருநீலகண்டன், அவர் 10th எழுதியிருக்காரு, 11th போகிறாரு. ரெண்டாவது குழந்தை கிருபாநிதி, 5th standard படிச்சிட்டாரு, 6ஆம் கிளாஸ்க்கு போகிறாரு. அவங்கள நான் நேர்காணல் பண்ணேன். அந்த கந்தவேல் சாரு ரொம்ப கிளியராக இருக்கார். முதல் பையன் IAS ஆக்கிடணும், நாட்டு பணிக்கு இறை பணிக்கு அந்த IAS மூலமாக அவர் பணி செய்யணும். ரெண்டாவது குழந்தை மிலிட்ரிக்கு போகணும், அந்த மிலிட்ரி சர்வீஸ் முடிச்ச போது நீதிபதி ஆகணும். அவ்வளோ நல்ல ஒரு ஐடியா. என்ன வித்தியாசம்னா, இவர்களுக்கு அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங் இல்லை, செயல் திட்டம் இல்லை இவங்களுக்கு. அந்த இன்டர்வியூ கொஞ்சம் பாருங்க. திரு கந்தவேல் அவர்கள் திருவண்ணாமலையிலே வந்திருக்காங்க. நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம். ஆனால் எல்லாருமே நம்ம மனதில் ஒரு நீங்காத நினைவை வச்சுட்டு போகிறது கிடையாது. திரு கந்தவேல், உங்களை பற்றி, உங்கள் குழந்தைகளை பற்றி, உங்கள் குழந்தைகளை என்ன ஆக்க விரும்புகிறீங்கன்றதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க.
என்னுடைய பெயர் கந்தவேல். எங்கள் அப்பா பேர் நடராஜன், அம்மா பேர் பூஷணம்மாள். ஏழை குடும்பம். அப்பா ஜோசியராக இருந்து எங்களை வளர்த்தாரு. நாங்கள் 6 பசங்க. வறுமையின் காரணமாக எங்களால் மேற்கொண்டு படிக்க முடியல. 230 ரூபாய் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டி எங்களால் படிக்க முடியாத சூழ்நிலை. அந்த ஏக்கம். எங்கள் குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு யூடியூப் மூலிமா ஐயாவுடைய தொடர்பு கிடச்சிது. ஐயாவை சந்திக்க வந்திருக்கிறோம் இந்த நாளில். அவருக்கு முதல்ல வணக்கத்தையும், இந்த வழியை காட்டின எல்லாம் வல்ல ஈஸ்வரனுடைய திருக்கரணிய முருகனோட அருள், பகவானுடைய பெரும் படி அளப்பாருன்னு சொல்லுவார் பகவான். அது மாதிரி ஒரு வழிகாட்டிக்காக படியளந்த பகவானுக்கு நன்றி சொல்லி, எனக்கு ஆசை IAS ஆகி இறைவனுக்கு தொண்டு செய்யணும், இந்த ஊருக்கு தொண்டு செய்யணும். ஏன்னா இறைவன் கொடுத்த மறுபிறப்பு இவர். இறந்து போச்சு சொன்ன குழந்தை பொழஞ்சு வந்தது. பழஞ்சு சிவாலயம், அந்த கோயிலை போய் ஒரு 4 நாள் கற்பூரம் ஏற்றி அழுதேன். செத்து போச்சுன்னு சொன்ன குழந்தை உயிராக வந்துச்சு. அதனால் அன்னிலேருந்து இவரையும் தூண்டு சிவத்தொண்டில் ஈடுபட்டுன்னு நானும் சிவத்தொண்டு செஞ்சு அந்த இறைவனுக்கு பெரும் பாக்கியத்தெல்லாம் கொடுத்துட்டாரு. அந்த பெரும் நன்றி அந்த திருக்கரை ஈஸ்வரன் திருப்பர சுந்தரிக்கு நன்றியை சொல்லுவது, அந்த திருப்பணியிலேருந்து எல்லாருக்கும் ஊர் மக்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த குழந்தை இறைவன் கொடுத்த குழந்தை. அப்போ இறைவன் சும்மா குழந்தையை கொடுக்க மாட்டார், எது சாதிக்கிறதுக்கு தான் அவரை மறுபிறப்பு கொடுத்துருக்காரு. அந்த சாதனைக்காக ஐயாவை நாங்கள் யூடியூப்பில் பார்த்துக்கின்னு இருந்தேன். ஐயாவுடைய தொடர்பு கிடச்சது, ஃபோன் அடித்தேன், வாங்கன்னு சொன்னார். இந்த குழந்தைங்க IAS ஆக்கணும், அதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு வழிகாட்டுங்க ஐயா. இந்த குழந்தை ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் ஆகி நீதிபதி ஆகணும். ஏன்னு கேட்டால் எனக்கு மிலிட்ரிக்கு போகிற வாய்ப்பு இல்லை, மிலிட்ரிக்கு போகணுன்னு ரொம்ப ஆசை. காலையில் தூங்கி எழுந்த உடனே கிரவுண்டில் தான் இருப்பேன் எழுந்து, அது எங்கள் ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அன்றைக்கி எங்களுக்கு வசதி வாய்ப்போ வழிகாட்டியோ இல்லாதனால இன்றைக்கி இறைவன் எங்களை ஒரு லெவலுக்கு நடுத்தர குடும்பத்தில் வச்சுருக்காரு. இது மாதிரி பெரியோர்களுடைய அறிவுரையும் ஆசீர்வாதமும் கிடைச்சா எங்கள் குழந்தைங்க நாங்கள் நினைக்கிறதெல்லாம் இறைவன் வந்து எங்களை மேலே உயர்த்தி விடுவார் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையோட ஐயா அவரை சந்திக்க வந்திருக்கிறேன். ஐயா வழிகாட்டல் படி குழந்தைங்களை படிக்க வைக்கணும், அவங்களுக்கும் அதான் எண்ணம். நான் சொல்லி அவங்கள IAS அவரையே நான் ஒரு ஆன்மாவை இன்னொரு ஆன்மா குழந்தை அப்பா புள்ளன்னு நான் கேட்கல. நீ என்னப்பா வர போகிறேன்னா நான் IASன்னு தான் அவர் சொல்கிறாரு. நான் அவரை வந்து திணிக்கவோ இல்லை படிக்க சொல்லி வற்புறுத்தவோ நான் சொல்லலை. அவருக்கு என்ன விருப்பமோ அது பிரகாரம் படிக்கட்டுன்றதுக்காகவும் ஒன்று அவரோட விருப்பமும் IAS தான். அவரை என்னோட சின்ன பையன் கிருபாநிதி திருச்செந்தூர் முருகன், இவருக்கு அவருக்கு 6 வருஷம் டிஃப்ரெண்ட்டு. குழந்தைய பிறக்காதுன்னு சொல்லிட்டு முருகனுக்கு சஷ்டி விரதம் இருந்து பிறந்தாருங்க. 5 முறை அந்த முருகப்பெருமான சஷ்டியில் அவரை இந்த தோளில் சுமக்கிற பாக்கியத்தை அந்த திருச்செந்தூர் செம்மல் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இவர் வந்தாருங்க. 6.5 வருஷம் இவருக்கு இருக்கும். இவர் மிலிட்ரி ஆஃபீஸர் ஆகணுன்றது அவரும் சொல்லுவார், நானும் சொல்லியிருக்கேன். அப்புறம் முடிச்சுட்டு மிலிட்ரி பீரியட் முடிச்சுன்னா அப்புறம் நீதிபதிக்கு படிக்கணும் நீ அங்கே இருந்துன்னு சொல்லியிருக்குங்க. இந்த 2 ஆன்மாவும் இறைவன் என்ன வழிகாட்டுறோ அந்த வழிகாட்டல் படியும் ஐயாவுடைய வழிகாட்டல் படியும் நடக்கலான்னு ஐயாவுடைய உதவி நாடி வந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்ன அந்த இன்டர்வியூ பார்த்தீங்களா? எவ்வளோ கிளியராக இருக்காங்க. அந்த திருநீலகண்டன் அந்த ஸ்டூடெண்ட்டோட பேசிட்டு இருந்தார், ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கார். என்னப்பா ஆகணும் நீ IASன்றார், கரெக்டாக சொல்கிறாரு. அந்த 5th standard படிக்கக்கூடிய கிருபாநிதியும் ரொம்ப கிளியராக மிலிட்ரின்றார். அவங்க அப்பா சொன்னாங்க பாருங்கள், சின்ன வயசில் எனக்கு மிலிட்ரி போகணும்னு ஆசை, ஆனால் எனக்கு வழிகாட்டுதல் இல்லை, அதனால் இந்த குழந்தைகளை நான் இந்த ரெண்டு குறிக்கோள் வச்சுருக்கேன். நான் அவங்கள்ட்ட சொன்னேன், அடுத்த 3-4 ஆண்டுகள் அவங்களோட நான் பயணிக்கிறேன். அந்த திருநீலகண்டன் அந்த பையன்கிட்ட சொன்னேன், எப்போ வேணால் எனக்கு ஃபோன் பண்ணு, சென்னைக்கு வரும்போதெல்லாம் என்னை வந்து பாருங்கள், ஒருவேளை நான் திருவண்ணாமலைக்கு வந்ததுன்னா உங்களை நேரில் வந்து சந்திக்கிறேன் என்ன சொன்னேன். இந்த பதிவு எதுக்காக நான் போடுறேன்னா, there are families where the advantage is there. Parents are educated, they know how to think. There are also parents who have ambition, but they don't know how to think. We have to guide them. If properly guided, these children can also perform. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இது போன்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.